ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த இறைவார்த்தை மூலமாக உங்களை மீண்டுமாய் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வாரத்திலே திருச்சபை நமக்கு சிந்திக்கும்படியாக கொடுத்திருக்கிற தலைப்பு சீடர்களை உருவாக்குவோம். அதற்கு ஆதாரமாய் கொடுத்திருக்கிற வசனம் லூக்கா ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தின் பின்பாகம். இயேசு சீமோனை நோக்கி, பயப்படாதே, இது முதல் நீ மனுஷரை பிடிக்கிறவனாயிருப்பாய் என்றார். இயேசு கிறிஸ்து சீமோன் பேதுருவை நோக்கி இந்த வார்த்தையை சொல்லுகிறார். இது முதல் நீ மனுஷரை பிடிக்கிறவனாயிருப்பாய் என்று சொல்லி அங்கே சீமோனுக்கு சொல்லுகிறார். அதற்கு அடுத்த வசனம் சொல்லுகிறது, சீமோனும் அவனோடு கூட இருந்தவர்களும் அவருக்கு பின் சென்றார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். சீஷன் என்கின்ற வார்த்தைக்கு கிரேக்க பதம் என்ன என்று சொன்னால் மத்தட்டேஸ் என்கின்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. இந்த மத்தட்டேஸ் என்கின்ற வார்த்தைக்கு பொருள் என்ன என்று சொன்னால் மாணவன் என்கின்ற பொருள். அதாவது கற்றுக்கொள்பவன், ஒரு குருவை உடையவன், பின்பற்றுகிறவன் என்கின்ற பொருளை இது தருகிறது. எனவே இன்று சீஷர்களை உருவாக்குங்கள் என்கின்ற இந்த தலைப்பு கற்றுக்கொள்கிறவர்களை, பின்பற்றுகிறவர்களை, இன்னும் ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடக்கிறவர்களை நீங்கள் உருவாக்குங்கள் என்கின்ற சிந்தனையின் அடிப்படையிலே இந்த தலைப்பு நமக்கு கொடுத்திருக்கு. ஏன் இப்படிப்பட்டவர்களை உருவாக்க வேண்டும், சீஷர்களை ஏன் உருவாக்க வேண்டும் என்று சொன்னால், வேதம் சொல்லுகிறது மத்தேயு பதினெட்டு பதினான்கிலே, இந்த சிறியரில் ஒருவனாகிலும் கெட்டுப்போவது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவின் சித்தம் அல்ல. ஒரு ஆத்துமா கூட அழிந்து போகக்கூடாது, ஒரு ஆத்துமா கூட நரகத்திலே சென்றுவிடக்கூடாது என்பதிலே பிதா கவனமாக இருக்கிறபடினாலே இந்த உலகம் முழுவதும் ரட்சிக்கப்பட வேண்டும், இந்த உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தப்பட வேண்டும், இந்த உலகம் முழுவதும் அந்த பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க வேண்டும் என்கின்ற அந்த சீரிய நோக்கோடு இந்த தலைப்பை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். சீடர்களை உருவாக்குவோம். அப்படியானால் எப்படிப்பட்டவர்களை உருவாக்குவது? வேதத்தின் அடிப்படையிலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால், லூக்கா ஐந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தால், ஆண்டவர் அங்கே பேதுருவை அழைத்த போது அங்கே சொல்லப்படுகிறது, அவருக்கு பின் சென்றார்கள் என்று சொல்லி அங்கே நாம் பார்க்கிறோம். முதலாவது, யார் உண்மையான சீஷனாக இருக்க முடியும் என்று சொன்னால், கடைபிடிப்பவர்கள், ஆண்டவருடைய வார்த்தையை கடைபிடிப்பவர்கள், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்கள் மாத்திரமே அவருடைய சீஷர்களாக இருக்க முடியும். இங்கே ஆண்டவர் அவர்களை அழைக்கிறார், அவர்கள் உடனடியாக அவருக்கு கீழ்ப்படுகிறார்கள். எனவே சீஷத்துவத்தின் முதல் படி என்ன என்று சொன்னால், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவது. ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவது. வேதத்தில் அநேக தேவ மனிதர்களை உதாரணமாக சொல்ல முடியும். உதாரணமாக ஆபிரகாமை தேவன் அழைத்தார். அழைத்த போது எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நான் காண்பிக்கிற தேசத்துக்கு நீ போ என்று சொன்னபோது அந்த வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிந்து அவன் புறப்படுகிறான். அதே போல நோவா, நோவாவுடைய காலத்தில் அக்கிரமம் பெருகி இருந்தது. எனவே ஒரு பேழையை ஆயத்தம் பண்ண சொல்லுகிறார். அந்த வார்த்தைக்கு அங்கே கீழ்ப்படிந்து கர்த்தர் சொன்னபடியெல்லாம் செய்தான் என்று சொல்லி வேதத்தில் பார்க்கிறோம். எனவே அருமையானவர்களே, உண்மையான சீஷத்துவத்தின் முதல் பண்பு என்ன என்று சொன்னால், கடைபிடிக்கிறவர்கள், ஆண்டவருடைய வார்த்தையை கடைபிடிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படியானால் யாரை சீஷர்களாக உருவாக்குவது என்று சொன்னால், அவருடைய வார்த்தைகளை கடைபிடிக்கிறவர்களை சீஷர்களாக நாம் உருவாக்க வேண்டும். சீஷர்களாக உருவாக்குகிறவர்கள் அந்த இயேசு கிறிஸ்துடைய வார்த்தையை கடைபிடிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இது முதல் காரியம். இரண்டாவது, சீஷர்களை உருவாக்குவதிலே இரண்டாவது காரியம் என்ன என்று சொன்னால், இவர்கள் கரைத்து கொள்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதாவது கிறிஸ்துவுக்காக இழக்க தயாராக இருக்க வேண்டும். யார் சீஷனாக இருக்க முடியும் என்று சொன்னால், முதலாவது அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்கள் மாத்திரமே சீஷர்களாக இருக்க முடியும். இரண்டாவது, அவருக்காக இழக்க தயாராக இருக்கிறவர்கள், தங்களை கரைத்து கொள்ளுகிறவர்கள்.
அங்கே வேதத்தில் பார்ப்போம் என்று சொன்னால் லூக்கா ஐந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் அங்கே சொல்லப்படுகிறது, அவர்கள் எல்லாவற்றையும் விட்டு விட்டு அவருக்கு பின் சென்றார்கள் என்று சொல்லப்படுது. தங்களுடையதை இழக்க கொடுத்தார்கள், தங்களுடையதை அங்கே கரைத்து கொள்கிறார்கள். இன்றைக்கு மிஷினரிகள் நம்முடைய இந்திய தேசத்திலே வந்து தங்களையே கரைத்து கொண்டார்கள், தங்களையே அர்ப்பணித்தார்கள், அவர்கள் இழக்க கொடுத்தார்கள், தங்களுடைய பிள்ளைகளை இழக்க கொடுத்தார்கள், தங்களுடைய உயிரை இழக்க கொடுத்தார்கள், தங்களுடைய எல்லா விதமான காரியங்களையும் தேவனுக்காக இழக்க கொடுத்தார்கள். அப்படியானால் சீஷன் என்பவன் தேவனுக்காக இழப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். முதலாவது தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவனாக இருக்க வேண்டும். இரண்டாவது, சீஷன் என்பவன் தேவனுக்காக இழப்பதற்கும் அவன் தயாராக இருக்க வேண்டும். மூன்றாவது, சீஷன் என்பவன் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், சீஷன் கனி கொடுக்கிறவனாக இருக்க வேண்டும். சாட்சி உள்ள வாழ்க்கை அவன் வாழ வேண்டும். யோவான் பதினைந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்கிறது, நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார் என்று சொல்லப்படுகிறது. எனவே யார் சீஷர்களாக இருக்க முடியும் என்று சொன்னால், கனி கொடுக்கிற வாழ்க்கை உள்ளவர்கள், சாட்சியுள்ள வாழ்க்கை, ஆண்டவருக்காக சாட்சியுள்ள ஜீவியம் யார் செய்கிறார்களோ அவர்கள் அவருடைய சீஷராக இருக்க முடியும். எனவே சீஷரை உருவாக்குவோம் என்கின்ற இந்த தலைப்பில் மூன்று காரியங்கள். யாரை சீஷராக உருவாக்குவது என்று சொன்னால், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்களை நாம் சீஷர்களாக உருவாக்க வேண்டும். இரண்டாவது, அவருக்காக இழக்க தயாராயிருக்கிறவர்களை சீஷர்களாக உருவாக்குவோம். மூன்றாவது, அவருக்காக கனி கொடுக்கிறவர்கள், சாட்சியுள்ள வாழ்க்கை, அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாய் யார் வாழுகிறார்களோ அப்படிப்பட்டவர்களை நாம் சீஷர்களாக உருவாக்க வேண்டும். எனவே அருமையானவர்களே, இன்றைய நாளிலே நாம் சிந்திக்கிற காரியம், சீஷர்களை உருவாக்குவோம். சீஷர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும்? ஒன்று, ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். இரண்டாவது, ஆண்டவருக்காக இழப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். மூன்றாவது, ஆண்டவருக்காக சாட்சியாக வாழ வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.